Guys, நம்ம பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு அறுபது முட்டை ஆட்டோமேட்டிக்கு ஒன்று ஃபுல் Automatic Incubator தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம ஆல்ரெடி இந்த இன்குபேட்டர் நம்ம யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம், ஆட்டோமேட்டிக் மட்டும். இப்போ பார்த்திங்கன்னா ஃபுல் Automatic Incubator நம்ம இப்போ புதுசாக நம்ம இந்த சேனலில் அப்லோட் பண்ண போகிறோம். வாங்க என்னென்ன யூஸ் பண்ணியிருக்கோம், ஆட்டோமேட்டிக்கும் ஃபுல் ஆட்டோமேட்டிக் உள்ள டிஃப்ரெண்ட்டை நம்ம பார்க்கலாம். நிறைய பேர் இதான் ஃபுல் ஆட்டோமேட்டிக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. அதை நீங்கள் பார்த்து எது ஃபுல் ஆட்டோமேட்டிக்கு ஆட்டோமேட்டிக்குன்னு பார்த்து நீங்கள் வாங்கிக்கோங்க. அதுக்கான தான் நம்ம இந்த சேனலில் நம்ம ஆட்டோமேட்டிக் எது ஃபுல் ஆட்டோமேட்டிக்கு எப்படி என்னென்ன கண்ட்ரோலர்லாம் வரும், ஃபுல் ஆட்டோமேட்டிக்கு எப்படி ஃபுல் ஆட்டோமேட்டிக் ஆப்ஷன் எப்படின்றத நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட உள்ள பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம ஆட்டோமேட்டிக்னால் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஃபுல் Automatic Incubator நம்ம பார்க்கலாம். இது Automatic Incubator, இது பார்த்திங்கன்னா ஃபுல் Automatic Incubator. நம்ம ஆட்டோமேட்டிக்காக ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துடலாம். பார்த்திங்கன்னா இதில் பார்த்திங்கன்னா temperature controller நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். இது பார்த்திங்கன்னா ஹியூமிடிட்டி மீட்ரு, அதாவது இதை கண்ட்ரோல் பண்ணாது, ஹியூமிடிட்டி எவ்வளோ இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்துக்கலாம். ஜஸ்ட்டு செக் பண்ணிக்கலாம். இப்போ எழுபது எழுபது பாயிண்ட்டு எழுபது பாயிண்ட் இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா இது எக்கு ரொட்டேஷனுக்காண்டி உள்ளது. அதாவது ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை டில் பண்ணுறதுக்குள்ளே timer, ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஆட்டோமேட்டிக்காக எக்கை டேர்ன் பண்ணக்கூடியது. Forty five degree tilting model தான். ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஆட்டோமேட்டிக்காக ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி டில் பண்ணக்கூடியது. அதுக்குள்ளே கண்ட்ரோலரு இதுதான் ஆட்டோமேட்டிக்குள்ளே. இது உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஹியூமிடிட்டி கண்ட்ரோல் பண்ணுறது மட்டும் இதில் வராது. நீங்கள் ஜஸ்ட்டு நீங்கள் வாட்ரு உள்ளே ஊற்றி வைக்கிற மாதிரி இருக்கும். உள்ளே ஓப்பன் பண்ணி காட்டுறேன். அது மாதிரி உள்ளே வெளிலேருந்து பார்க்குற மாதிரி மிரர் எல்லாமே நம்ம கொடுத்துருக்கோம். மிரர் வழியாக பார்த்துக்கலாம் உள்ளே என்ன ஃபங்க்ஷன் ஆகுது அப்படின்றத பார்த்துக்கலாம். அது மாதிரி ஆப்ஷன் தான் கொடுத்துருக்கோம். அது மாதிரி பார்த்திங்கன்னா டிசி ஃபேனு ரெண்டு யூஸ் பண்ணியிருக்கோம். அறுபது வாட்ஸ் பல்பு ரெண்டு போடுற மாதிரி இருக்கும். நான் இப்போ ஒன்று போட்டிருக்கேன். இது பார்த்திங்கன்னா ஹியூமிடிட்டிக்குள்ளே சென்சாரு, அதாவது செக் பண்ணுறது, ஓகேங்களா. இது கண்ட்ரோல் பண்ணாது, ஓகேங்களா, ஹியூமிடிட்டியை. இது பார்த்திங்கன்னா டெம்பரேச்சருக்குள்ளே சென்சாரு. இது இதில் நீங்கள் எதுவும் சாக்கு அடிக்கிறது அது மாதிரி எதுவும் பிரச்சனை வராது. நம்ம ஒயரிங்கெல்லாம் பார்த்திங்கன்னா கேசிங் பைப் மூலியமாக நம்ம ஒயர்லாம் எங்கேயும் வெளில தெரியாது, நம்ம அதுபடி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அது மாதிரி பார்த்திங்கன்னா முட்டை வைக்கிறது பார்த்திங்கன்னா ஊ சைடு கீழே பார்த்து ரவுண்ட் ஷேப் மேலே பார்த்த மாதிரி தான் நம்ம வைக்கணும் ஏக்கு. இதில் பார்த்திங்கன்னா நீங்கள் இப்படி அடுக்கிக்கணும் வரிசையாக. நீங்கள் பேட்ச் பேட்சாகவும் வச்சுக்கலாம், இல்லை ஒரே டைமில் முப்பது முட்டை அறுபது முட்டையும் நீங்கள் வச்சுக்கிறோம்னா நீங்கள் வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு வாரம் கழித்து ஒரு முப்பது முட்டையும், அதுக்கப்புறம் ஒரு வாரம் கழித்து முப்பது முட்டையும் நீங்கள் பேட்ச் பேட்சாகவும் நீங்கள் வச்சுக்கலாம்.
அது உங்கள் முட்டை கலெக்ஷன் பொறுத்து. உங்களுக்கு அறுபது முட்டையும் ஒரே டைமில் கிடைச்சாலும் வச்சுக்கோங்க, இல்லை உங்களுக்கு பத்து பத்தாக கிடைக்கணும்னா நீங்கள் லோட் பண்ணிகிட்டே இருக்கலாம். டேட் மட்டும் நோட் பண்ணிட்டு எயிட்டீன் டேஸ்க்கு அப்புறம் நீங்கள் கீழே எடுத்து வச்சு ஹேட்ச் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். இந்த தண்ணி ட்ரேயில் நீங்கள் இந்த தண்ணி வாட்டர் ட்ரே நம்ம கொடுத்துருவோம். நீங்கள் இதில் வாட்ரு ஃபில் பண்ணி வச்சுக்கிட்டால் போதும். உங்களுக்கு சாதாரணமாக அறுபத்தஞ்சி நீங்கள் மூணு நாளைக்கு ஒரு தடவை கப்பை கழுவிட்டு தண்ணி வச்சா அதுவே போதும். அதை பார்த்திங்கன்னா நீங்கள் இதில் பார்த்துக்கலாம். நீங்கள் இதில் மெயின்டைன் பண்ணக்கூடியது அறுபதுலேருந்து அறுபத்தஞ்சுக்குள்ளே மெயின்டைன் பண்ணால் போதும். இது சாதாரணமே உங்களுக்கு உங்கள் வைக்கிற பிளேஸை பொறுத்து. இது மாதிரி சீட்டுக்கு நம்ம செட்டு இதுக்கு அடியிலலாம் வைக்கும்போது மேலே தர்மக்கோல் சீட்டு போட்டு ஹீட்டு உள்ளே இறங்காதபடி நீங்கள் பார்த்து மெயின்டைன் பண்ணிக்கோங்க. இது மாதிரி இதில் வாட்டர் ஃபில் பண்ணி வச்சா அதுவே போதும். உங்களுக்கு ஹியூமிடிட்டி லெவலு அது ஆட்டோமேட்டிக்காக மெயின்டைன் ஆகிக்கும். இதில் நீங்கள் பார்த்துக்கலாம். அப்படி இல்லாட்டி நீங்கள் இதில் ஸ்பாஞ்சோ எதோ போட்டு நீங்கள் ஹியூமிடிட்டி லெவலை இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். இதுதான் அதோடைய ஃபுல் ஆட்டோமேட்டிக் ஆட்டோமேட்டிக் இன்குபேட்டரு இப்படி தான் இருக்கும். ஓகேங்களா? ஃபுல் ஆட்டோமேட்டிக்காக அடுத்து நம்ம பார்ப்போம். இப்போ நான் உங்களுக்கு பேக் சைடு உங்களுக்கு டில்ட் பண்ணுற மாதிரி நான் உங்களுக்கு ஆஃப் பண்ணிட்டு ஆன் பண்ணி காட்டுறேன். உங்களுக்கு பேக் சைடில் டில்ட் ஆகும். நான் உங்களுக்கு ஆன் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா டில்ட் ஆகுறது தெரியும். உங்களுக்கு பேக் சைடில் ஆட்டோமேட்டிக்காக அதுவாக டில்ட் ஆகி நின்றுக்கும். அடுத்து ஒரு மணி நேரம் கழித்து உங்களுக்கு ஃப்ரண்ட் சைடில் ஆட்டோமேட்டிக்காக டில்ட் ஆகி நிற்கும். நான் இன்னொரு தடவை உங்களுக்கு போட்டு ஆஃப் பண்ணி காட்டுறேன். இப்போ ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் சைடில் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக டில்ட் ஆகும். உங்களுக்கு பார்த்தா தெரியும். இதே மாதிரி ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு டில்ட் ஆகிக்கும். எல்லா ஃபங்க்ஷனுமே இதில் இருக்கும். ஆட்டோமேட்டிக்கை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஹியூமிடிட்டி மட்டும் நீங்கள் ஈரப்பதம் தண்ணி ஊற்றி வச்சு நீங்களாக மெயின்டைன் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? கண்ட்ரோல் பண்ணாது. நீங்கள் ஜஸ்ட்டு அந்த மீட்டரில் செக் பண்ணிக்கலாம். அப்படியே அறுபதுக்கு கீழே இருந்துச்சுன்னா நீங்கள் ஸ்பாஞ்சு கிஞ்சி போட்டு நீங்கள் ரைஸ் பண்ணிக்கலாம். வீட்டு கட்டடத்துக்கெல்லாம் யூஸ் பண்ணுற அந்த ஸ்பாஞ்சு போட்டு நீங்கள் இல்லை வாட்டர் ஃபில் பண்ணி அதுக்குள்ளே ஸ்பாஞ்சு போட்டிங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஏறிக்கும் ஹியூமிடிட்டி லெவலு. அது மாதிரி பார்த்திங்கன்னா இதுக்கு ஒன் இயர் வாரண்ட்டி பில்லோட நம்ம கொடுக்குறோம். ஓவரால் இந்தியா எல்லா இடத்துக்குமே நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அடுத்து ஃபுல் ஆட்டோமேட்டிக்னால் என்னென்ன இருக்கும் அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். ஆட்டோமேட்டிக்னால் இவ்வளோ தான் இருக்கும். ஓகேங்களா? இதான் நிறைய பேர் ஃபுல் ஆட்டோமேட்டிக்னு சொல்லிட்டு வாங்கிடுறீங்க. அப்புறம் லாஸ்ட் டைம்லாம் உங்களுக்கு குஞ்சு பொரித்து வெளியில் வர மாட்டேங்குது அப்படின்ற கம்ப்ளைண்ட்லாம் இருக்கும். உங்களுக்கு கரெக்டாக பார்த்து எது ஃபுல் ஆட்டோமேட்டிக்கு ஆட்டோமேட்டிக்குன்றதை பார்த்து வாங்கிக்கோங்க. எந்த ஒரு வேலையுமே இருக்கக்கூடாது ஃபுல் ஆட்டோமேட்டிக்னால். அதான் இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா வாட்டர் மட்டும்தான் ஊற்றி வைக்கிற மாதிரி வேலையாக இருக்கும். மூணு நாளைக்கு ஒரு தடவை கப்பை கழுவிட்டு வாட்டர் வைக்கிற மாதிரி இருக்கும். ஏதாவது இந்த மிஷினில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு ஒர்க்குமே இல்லை. ஜஸ்ட்டு முட்டையை லோட் பண்ணிட்டு மேலே டேங்கில் வாட்டர் ஃபில் பண்ணிட்டா போதும். அதை நம்ம இப்போ பார்க்கலாம்.
நம்ம ஃபுல் ஆட்டோமேட்டிக்கு ஆப்ஷனை நம்ம இதில் பார்க்கலாம். ஓகேங்களா? ஃபுல் ஆட்டோமேட்டிக்கு அதில் பார்த்திங்கன்னா ஹியூமிடிட்டி மீட்ரு தான் நம்ம இதில் வச்சுருப்போம். இதில் பார்த்திங்கன்னா ஹியூமிடிட்டி கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி உள்ள எஸ்டிசி கண்ட்ரோலரு நம்ம இதில் போட்டிருக்கோம். இது டெம்பரேச்சருக்கு, இது ஹியூமிடிட்டியை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காண்டி. அது மீட்ரு செக் பண்ண மட்டும்தான் முடியும், எவ்வளோ ஈரப்பதம் இருக்குது அப்படின்றத பார்த்து நீங்கள் வாட்டர் லெவலு இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஹியூமிடிட்டி லெவலை கண்ட்ரோல் பண்ணிக்கும். மேலே நம்ம டேங்க் வழியாக பைப் போட்டு நம்ம உள்ளே போகிற மாதிரி நம்ம செட் பண்ணியிருக்கோம். இது வழியாக மேலே மட்டும் நீங்கள் ஃபில் பண்ணிக்கிட்டால் போதும், அதுவே உங்களுக்கு போதும். கொஞ்சம் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தான் வாட்ரு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பைப் வழியாக உள்ளே ஃப்ளோ ஆகிக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா இதுலேயும் அதே மாதிரி தான் மிரரு வெளிலேருந்து பார்க்குற மாதிரியே நம்ம கொடுத்துருக்கோம். இது பார்த்திங்கன்னா எக் ரொட்டேஷனுக்காண்டி உள்ள டைமரு. சப்போஸ் இதுவே ஃபால்ட்டாக இருந்துச்சுன்னா கூட நீங்கள் ஜஸ்ட் இந்த ஸ்க்ரூ நாலு ஸ்க்ரூவை மட்டும் கழட்டி விட்டு நீங்கள் அனுப்பிச்சி விட்டிங்கன்னா நம்ம புதுசு அனுப்பிச்சிடுவோம். இல்லாட்டி இதை மட்டும் நீங்கள் கழட்டுற மாதிரி தான் இருக்கும். இதுவும் நீங்கள் ஸ்க்ரூ டைப் தான் கழட்டி நீங்களே ரெண்டே ரெண்டு ஒயர் தான், அதனால் நீங்களே கழட்டி மாட்டிக்கலாம். அப்படி இல்லை மாட்ட தெரியலாட்டின்னு நம்மளே வந்து மாட்டி கொடுப்போம். அதுமாதிரி லாக்கு எல்லாமே நம்ம சிஸ்டம் எல்லாமே கொடுத்துருக்கோம். உங்களுக்கு உள்ளே ஓப்பன் பண்ணி காட்டுறேன். உங்களுக்கு சேம் அதே இது தான், உங்களுக்கு டில்ட்டிங் டைப் மாடல் தான். இப்போ பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் டிசி ஃபேனு ரெண்டு யூஸ் பண்ணியிருக்கோம். அது மாதிரி பார்த்திங்கன்னா ஹியூமிடிட்டியை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காண்டி உள்ள நம்ம மிஸ்ட் மேக்கரு இதில் நம்ம கொடுத்துருக்கோம். உங்களுக்கு இதில் ஃபாக் மாதிரி ஃபார்ம் ஆகி நம்ம போகும். உங்களுக்கு பார்த்தா தெரியும், உங்களுக்கு ஃபாக் மாதிரி இதாகும். இந்த உங்களுக்கு பார்த்தா இப்போ தெரியும். ஏன்னா தண்ணி உள்ளே இருக்க கொதிக்கிற மாதிரி ஃபாக் மாதிரி உங்களுக்கு செட்டப் பண்ணி நம்ம வச்சுருக்கோம். இதில் ஆட்டோமேட்டிக்காக கண்ட்ரோல் பண்ணி உங்களுக்கு இதில் நம்ம எயிட்டி செட் பண்ணியிருக்கோம். ஈரப்பதம் எண்பது இருக்க மாதிரி நம்ம செட் பண்ணியிருக்கோம். இப்போ கம்மியாக இருக்கனால உங்களுக்கு மிஸ்ட் மேக்கரு ஆன் ஆகிருக்கு. இது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக தண்ணி கிண்ணி எல்லாமே உள்ளே ஃப்ளோ ஆகிற மாதிரி கொடுத்துருக்கோம். உங்களுக்கு மிஸ்ட்டு மாதிரி ஃபார்ம் ஆகி ஃபாக் மாதிரி உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். அது மாதிரி இதை நீங்கள் கழட்டி வாஷ் பண்ணிக்கிறேன்னா பின்னாடி நம்ம த்ரெட்டு மாதிரி தான் இருக்கும், அதை நீங்கள் கழட்டிக்கலாம். இதே மாதிரி சேம் த்ரெ த்ரெட்டு தான் உள்ளே இருக்கே இருக்கும். நீங்கள் இந்த பைப்பை கழட்டிட்டு இந்த பவுலை வாஷ் பண்ணிக்கிறனாலும் வாஷ் பண்ணிக்கலாம். அது மாதிரி தான் நம்ம கொடுத்துருக்கோம். இதை நீங்கள் திருகுனீங்கன்னா இதாகிக்கும். நீங்கள் நல்லா டைட் பண்ணிட்டீங்கன்னா இது மாதிரி வாட்டரே லீக் ஆகாமல் இருக்கும். நல்லா டைட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உள்ளேயும் நல்லா டைட் பண்ணிக்கணும். இப்போ டெஸ்டிங் ஓடிட்டுருக்கு, அதனால் கிராஸ் செக் பண்ணுறதுக்காண்டி நம்ம ஹியூமிடிட்டி மீட்டர் வச்சு நம்ம செக் பண்ணிகிட்ருக்கோம் எந்தெந்த இடத்துல இதாகுதுன்னு பார்த்துட்டு. அது மாதிரி இதுக்குள்ளே சென்சார் பார்த்திங்கன்னா டாப்லேயே நம்ம ஃபிட் பண்ணியிருக்கோம். இது உள்ளே இருக்குது, அதுக்குள்ளே சென்சாரை நம்ம டாப்லேயே ஃபிட் பண்ணி நம்ம கனெக்ஷன் கொடுத்து வச்சுருக்கோம்.
இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வாட்ரு ஊற்றி வைக்கிற மாதிரி உள்ள கான்செப்டில் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா இதான் ஃபுல் ஆட்டோமேட்டிக்கில். இதில் நீங்கள் வாட்டரை நீங்களாக ஊற்றி வைக்கிற மாதிரி. இதில் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வாட்ரு உள்ள பைப் வழியாக உங்களுக்கு வந்துடும். இதான் அந்த ரெண்டு மிஷினுக்குள்ளே டிஃப்ரெண்ட்டு. ஆட்டோமேட்டிக்கும் ஃபுல் ஆட்டோமேட்டிக்குள்ளே டிஃப்ரெண்ட்டு இப்படி தான் இருக்கும். இதுதான் ஃபுல் ஆட்டோமேட்டிக் மிஷினு. இதுதான் உங்களுக்கு எந்த ஒர்க்குமே இருக்காது. ஆட்டோமேட்டிக்காக தண்ணி லெவலில் கண்ட்ரோல் பண்ணுறதுலேருந்து நீங்கள் எவ்வளோ வேணாலும் ஹியூமிட் லெவலை ரைஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணுறத ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் எவ்வளோ வேணுமோ வச்சுக்கலாம். நைன்ட்டி பர்சன்டேஜ் ஹியூமிடிட்டி லெவலில் வச்சுக்கலாம், என்னென்ன பண்ணிக்கலாம். அதில் உங்களுக்கு எழுபத்தஞ்சுக்கு மேலே உங்களுக்கு ஹியூமிடிட்டி லெவலு இன்க்ரீஸ் பண்ண முடியாது. நீங்கள் வாட்டர் நீங்களாக மேனுவலாக நீங்கள் வாட்டர் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். இது ஆட்டோமேட்டிக்காக ஃபுல் ஆகிக்கும். சேம் இதே தான் டிசி ஃபேனு இதில் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ரெண்டு அறுபது வாட்ஸு பல்பு இதான் யூஸ் பண்ணியிருக்கோம். இது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஃப்ரண்ட் அண்ட் பேக்கில் டில்ட் ஆகிக்கும். உங்களுக்கு இப்போ எக்கு எப்படி வைக்கணும் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். எக்கு எப்படி லோட் பண்ணணும் அப்படின்றத நீங்கள் பேட்ச் பேட்சாகவும் வச்சுக்கலாம். நீங்கள் இல்லை ஒரே டைமில் லோட் பண்ணுறனாலும் லோட் பண்ணிக்கலாம். சேம் அதே மாதிரி தான் நீங்கள் இதில் முட்டை லோட் பண்ணிட்டு நீங்கள் எயிட்டீன் டேஸ்க்கு அப்புறம் கீழே எடுத்து வச்சுக்கலாம். ஃபஸ்ட் வாரம் ஒரு பத்து முட்டை வைக்கிறீங்கன்னா, ரெண்டாவது வாரம் ஒரு பத்து முட்டை வைக்கிறீங்கன்னா, ஃபஸ்ட் வாரத்துக்குள்ள முட்டை எயிட்டீன் டேஸ்க்கு அப்புறம் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் கீழே காட்டன் டவல் விரித்து நீங்கள் அதில் வச்சு ஹேட்ச் பண்ணிக்கலாம். அப்போ உங்களுக்கு எக்கை வச்சு காமிக்கிறேன். இப்போ எக்கு வைக்கிறது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு கூராக இருக்கும், ஒரு சைடு ரவுண்டாக இருக்கும். அது மாதிரி ஊசி சைடு பார்த்தீங்கன்னா இந்த ட்ரேயில் சென்டர் செட்டப்பில் நீங்கள் எப்படி வைக்கணும், அதே மாதிரி தான் இதுவும் ஒரு சைடு ஊசியாக இருக்கும், ஒரு சைடு ரவுண்டாக இருக்கும். நீங்கள் முட்டையை இப்படி திருப்பி வச்சிடக்கூடாது, ஓகேங்களா? முட்டை வைக்கிறது இது மாதிரி கூர்மையான சைடு பார்த்தீங்கன்னா அடியில் பார்த்து வைக்கணும். உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஃப்ரண்ட் அண்ட் பேக்கில் அதுவாக டில்ட் ஆகிக்கும். இப்போ உங்களுக்கு டில்ட் பண்ணி காமிக்கிறேன். நான் இப்போ போட்ட உங்களுக்காண்டி நம்ம டில்ட் பண்ணுறதுக்காண்டி நம்ம போட்டு ஆஃப் பண்ணி காட்டுறேன். உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அதுவாக டில்ட் ஆகிக்கும். நான் உங்களுக்கு வீடியோக்காண்டி நான் இப்போ ஆன் பண்ணி ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி காட்டுறேன். அது மாதிரி ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை உங்களுக்கு ஃப்ரண்ட் அண்ட் பேக்கில் ஆட்டோமேட்டிக்காக டில்ட் ஆகிக்கும். நான் இன்னொரு தடவை போட்டு ஆஃப் பண்ணி காமிக்கிறேன். பேக் சைடில் உங்களுக்கு சேம் அட்டன் டைமில் ரெண்டு மிஷினுமே உங்களுக்கு ஃபங்க்ஷன் ஆகுது. ஏன்னா நம்ம அதில் பாக்ஸில் சுவிட்ச் பாக்ஸில் பார்த்திங்கன்னா நம்ம அப்படி தான் கனெக்ஷனை கொடுத்துருக்கு. நம்ம ரெண்டுமே ஒரே மிஷினில் தான் அதில் கொடுத்தனால அப்படியே உங்களுக்கு ரன் ஆகுது. இதுதான் உங்களுக்கு ரெண்டுக்குள்ளே டிஃப்ரெண்ட்டு. உங்களுக்கு இதில் ஃபாக் வர்றது தெரியும். அது மாதிரி இதில் ஓவர் ஃப்ளோ பைப் போட்டு நம்ம கனெக்ஷன் கொடுத்து உங்களுக்கு ஃபாக் வர்றது தெரியும். இது மாதிரி தண்ணியை லிமிட்டடாக உங்களுக்கு இது பண்ணி நம்ம ஃப்ளோட்டு போட்டு நம்ம கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி நம்ம இதில் கொடுத்துருக்கோம். இது எதுக்குன்னா தண்ணி வெளியில் சிந்தாமல் இருக்கிறதுக்காண்டி நம்ம இதை கட் பண்ணி நம்ம கொடுத்துருக்கோம். ஏன்னா தண்ணி கொதிக்கும் போது இதில் பட்டு உங்களுக்கு ஆவியாக ஃபார்ம் ஆகிக்கும். இந்த மாதிரி தான் உங்களுக்கு இப்போ ஃப்ரண்ட் சைடில் உங்களுக்கு ஆஃப் பண்ணிட்டு ஆன் பண்ணி காட்டுறேன்.
உங்களுக்கு ஃப்ரண்ட் சைடில் ஆட்டோமேட்டிக்காக டில்ட் ஆகும். உங்களுக்கு ஃப்ரண்ட் சைடில் டில்ட் ஆகிட்டுருக்கு. இப்போ எது ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி நம்ம எப்படி கரெக்டாக செக் பண்ணுறதுனா உங்களுக்கு இருங்கன்னா இதான் இந்த மிஷினை வச்சு தான் நம்ம ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி நம்ம இதை நம்ம வச்சு நம்ம கொடுக்குறோம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி டில்ட் ஆகிருக்கிறது தெரியும். இதை சாய்க்கிற உங்களுக்கு சாஞ்சிருக்கனால இது உங்களுக்கு சாயிரம்லேயும் நம்ம அதுபடி தான் நம்ம கான்செப்டில் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். எல்லாமே நம்ம செக் பண்ணி செக் பண்ணி தான் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். சும்மா ஜஸ்ட்டு ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு சாயிற மாதிரி ஜஸ்ட்டு போயிட்டு வர மாதிரி நம்ம கொடுக்குறதில்ல. எல்லாமே நம்ம செக் பண்ணி அது அதுக்குள்ளே மிஷினை வச்சு நம்ம செக் பண்ணி தான் கொடுக்குறோம். உங்களுக்கு பார்த்தா தெரியும் உங்களுக்கு ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி டில்ட் ஆகிட்டு இருக்குது. அதே மாதிரி பேக் சைட்லேயும் உங்களுக்கு அதே மாதிரி இதாகிக்கும். ஃப்ரண்ட் அண்ட் பேக் இப்படி சாமிச்சோம்னா உங்களுக்கு டிகிரி இது காட்டும். இது டிகிரி வேல்யூ காட்டுற கண்ட்ரோலரு. இது நம்ம அமேசான் ஃப்ளிப்கார்ட்லேயே கிடைக்கிது. வேணுன்றவங்க பார்த்து வாங்கிக்கோங்க. ஓகே கைஸ், உங்களுக்கும் யாருக்கு இன்குபேட்டர் தேவைன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், பார்த்துட்டு காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இதில் இந்த மிஷினில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட்டி ஃபைவ் எயிட்டி பர்சன்டேஜ் நம்ம ஹேச்சிங் ரிசல்ட்டு கொடுக்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா ninety five percentage hatching result இருக்கும். ஆட்டோமேட்டிக்கும் ஃபுல் ஆட்டோமேட்டிக்கில் இதான் டிஃப்ரெண்ட்டு. உங்களுக்கு நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இந்த மிஷினு உங்களுக்கு ஹேச்சிங் ரிசல்ட்டு கொடுக்கும். இது எயிட்டி ஃபைவ் எயிட்டிலேருந்து எயிட்டி ஃபைவ் ஹேச்சிங் ரிசல்ட்டு உங்களுக்கு இருக்கும். இது நம்ம இப்போ தான் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். முந்நூறு முட்டைக்குள்ளே ஃபுல் ஆட்டோமேட்டிக் மிஷினு. அது மாதிரி பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட ஃபுல்லாகவே எப்போதும் அறுபது முட்டை மிஷின் பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட ஸ்டாக்கு இருக்கும். இதெல்லாம் அறுபது முட்டைக்குள்ளே பாக்ஸ் தான். இது பார்த்திங்கன்னா பாதி ஒயரிங் பண்ணி இருக்குது. கீழேயும் பார்த்திங்கன்னா நிறையா ஸ்டாக்கு நம்மக்கிட்ட இருக்குது. நான் ஸ்டாக்கையும் உங்களுக்கு காமிக்கிறேன். நான் முட்டை வைக்கிறத பார்த்து இது மாதிரி வச்சுக்கோங்க. தெரியாதவங்க கால் பண்ணி கேளுங்க. நம்ம ஓவரால் இந்தியா எல்லா இடத்துக்குமே நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். மெயினாக நம்ம எஸ்டி கொரியர் மூலமாக நம்ம அனுப்பிச்சி வச்சிட்ருக்கோம். நம்மக்கிட்ட முப்பது முட்டையிலேருந்து ஐயாயிரம் முட்டைக்குள்ளே ஃபுல் ஆட்டோமேட்டிக்கு ஆட்டோமேட்டிக் இன்குபேட்டரும் நம்மக்கிட்ட கிடைக்கும். வெளில சப்போஸ் நம்மக்கிட்ட இல்லாட்டியும் வாங்குறவங்க பார்த்து உங்கள் பக்கத்துலேயே கிடைச்சா கூட நீங்கள் பார்த்து ஆட்டோமேட்டிக் எது ஃபுல் ஆட்டோமேட்டிக் எது அப்படின்றத பார்த்து வாங்கிக்கோங்க. ஆட்டோமேட்டிக்கில் எயிட்டி பர்சன்டேஜ் இது மாதிரி ஹேச்சிங் ரிசல்ட் இருக்கும். ஃபுல் ஆட்டோமேட்டிக்கில் இந்த பர்சன்டேஜ் இருக்கும், நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கிட்டே இருக்கும். எந்த மிஸ்டேக்கும் வராது. உங்களுக்கு லைஃபும் நல்லா வரும். நம்ம ப்ளேவுட் மாடலில் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். அது மாதிரி எயிட்டீன் எம்எம் ப்ளேவுட்டில் தான் நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறோம். இது பார்த்திங்கன்னா திருப்பூருக்கு ஆர்டர் பண்ணியிருந்தாங்க, திருப்பூர் கஸ்டமருக்கு. இது பார்த்திங்கன்னா விருதாச்சலத்தில் உள்ள கஸ்டமரு. விருதாச்சலத்துக்கு இந்த ரெண்டு மிஷினும் நம்ம இன்றைக்கி எஸ்டி கொரியரில் அனுப்பிச்சி வைக்க போகிறோம். Okay guys, thank you.